Hi friends, welcome to our channel. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்கு. மீஷோல ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இன்னைக்கு தான் ரிசீவ் ஆயிடுச்சு. என்ன இது உள்ள இருக்குன்றதை அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. நல்லா பாக்ஸில் வந்து நல்லா வெல் பேக்டாக தான் இருக்கு. உள்ள இருக்க பொருள் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். பாருங்க, நான் வந்து இன்னைக்கு என்ன ஆர்டர் போட்டிருந்தேன்னா மிக்சி ஜார் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ பேக்கிங் வந்து நல்லா கார்ட்போர்டில் கொடுத்து நல்லா சூப்பர் பேக்கிங்கோட தான் வந்திருக்கு. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நல்லா பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து thousand two hundred milli litres நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நாங்கள் எங்கள் மூணு பேர் இருக்கிறதுனால செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் வரைக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான கப்புமே வந்து நல்லா பேக்கிங் பண்ணி கவரில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிட் ஆகுதான்னு பார்த்துருவோம். கரெக்டாக ஃபிட் ஆகுது. ஸோ சூப்பராக வந்து ஃபிட் ஆகுது. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இந்த ஜார் வந்து கரெக்டாக two hundred and seventy rupees. இதுவுமே ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப வர்த்தான ப்ராடக்ட் தான். எனக்கு மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு, இந்த ஹேண்டில் எல்லாம் உடஞ்சிருச்சு, யூஸ் ஆகலை. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.